நம்ம தமிழ்நாட்டில் ஆறுகள்னு சொன்னாவே காவிரி, தென்பெண்ணை, வைகை, பாலாறுன்னு ஞாபகம் வர மாதிரி வேர்ல்டில் டாப் ஃபைவ்ல இருக்கிற நீளமான நதிகள், ஆறுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோ போகிற நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் மட்டும் இல்லைங்க, உலகிலே நீளமான நதின்னு பார்த்தாலும் நைல் நதி தான். நைல் நதி ஆப்பிரிக்கா. உலகிலேயே நீளமான நதியான இது ஆப்பிரிக்காவில் பதினோரு நாடுகளை இணைக்கிறது மட்டும் இல்லாமல் ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீண்டு பயணிச்சிருக்கு. இதனோட முக்கிய சிறப்பம்சம் என்னென்னா, இது எகிப்தில் இருக்கிற பாலைவனத்துக்கு இல்லாமல் நீர் ஆதாரத்தை வந்து அளிக்குது. அங்கே இருக்கிற பிரமிட்னால இது வந்து வரலாற்று சிறப்புமிக்க நதியாகவும் இருக்குது. அண்டு இந்த நதி வந்து முதலைக்கும் பேர் போன நதி. நைல் நதி முதலைகள் அண்ட் நைல் நதி நீர் யானைகளை இந்த நதியில் அங்கங்கன்னு பார்க்கலாம். இந்த நதி ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய உகாண்டாவில் லேக் விக்டோரியாவில் ஸ்டார்ட் ஆகி சவுத் சூடன், எத்தியோப்பியா வழியாக போய் எகிப்தில் போய் எண்ட் ஆகுது. உலகின் நீளமான நதியில் ரெண்டாவது இடத்துல எந்த நதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமேசான் ரிவர், சவுத் அமெரிக்கா. இந்த அமேசான் நதி சவுத் அமெரிக்காவில் இருக்கிற பசிபிக் பெருங்கடலில் ஸ்டார்ட் ஆகி அட்லாண்டிக் பெருங்கடலில் தான் முடியுது. இந்த நதி நீளமான நதியில் வேணும்னா ரெண்டாவது இடத்துல இருக்கலாம். ஆனால் அகலமான நதின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து முதல் இடத்துல இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அமேசான் காடுகளில் பெரும்பாலான பரப்பளவுலேருந்து இந்த நதிக்கு வந்து நீர்கள் நீர் ஆதாரம் வந்து வந்துட்டு இருக்கு. இந்த நதியோட ஒட்டுமொத்த நீளம்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறு கிலோமீட்டர். இந்த அமேசான் ஆறில் வரக்கூடிய தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மருத்துவ குணம் இருக்கிறதா வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பெரிய பெரிய மூலிகை மரங்களோட வேர்களில் மற்றும் செடிகளில் பட்டு வரதுனால இந்த ம தண்ணிக்கு நிறைய பவர் இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. உலகின் நீளமான நதியில் மூணாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யாங்ஸே ரிவர், சைனா. இந்த நதி பார்த்தீங்கன்னா சீனாவோட நீர் ஆதாரத்தில் முக்கியமான இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது சுமார் ஆறாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் நீண்டு உள்ளது. இந்த நதிக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நதி குறுக்கில் கட்டப்பட்டிருக்கிற மூன்று கால்வாய்கள் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கால்வாய்கள் தான் உலகின் பெரிய கால்வாய்களாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நதி மட்டும்தான் ஒரே நாட்டில் பாயக்கூடிய நதியாகவும் இருக்குது. உலகின் நீளமான நதியில் மூணாவது நதியை பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் நாலாவதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. உலகின் நாலாவது பெரிய நதி என்னன்னு பார்த்தீங்கன்னா மிசிசிப்பி மிசூரி ரிவர், யூஎஸ்ஏ. இந்த நதி சுமார் ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த நதி தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட நீர் ஆதாரத்தில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் கிராமப்புற நகர்ப்புற வளர்ச்சிக்கு இந்த நதியோட நீர் தான் ரொம்பவுமே வந்து முக்கியமாக இருக்குது. இது அந்த காலத்துலேருந்து நீர்வழி போக்குவரத்துக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதனால் வரலாற்று சிறப்புமிக்க நதியாகவும் இந்த நதி வந்து விளங்குது. அந்த காலத்து நீர்வழி வணிகத்தில் இந்த இடம் ரொம்பவுமே சிறப்பாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மீன் பிடிப்புலையும் விற்பனையிலுமே இந்த இடம் வந்து டாப்பில் இருந்திருக்கு. உலகின் நீளமான நதியில் அஞ்சாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யான்சே ரிவர், ரஷ்யா. இந்த நதியோட நீளம் பார்த்தீங்கன்னா சுமார் ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது கிலோமீட்டர். இந்த நதி சிப்ரியான்னு கூடிய இடத்த கடந்து போகும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பனிக்காலத்தில் இந்த நதிக்கு பக்கத்தில் போகிறதுக்கே பயமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெள்ளைய கலரில் பனி மூட்டமாக அண்டு ஐஸ் கட்டிகளோட கூட காணப்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சில்னஸ் கொண்ட தண்ணியாக வந்து பனிக்காலத்தில் இந்த நதி நீரோட தண்ணி வந்து விளங்குது. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவில் இருக்கிற ரெண்டு முக்கியமான பகுதிகளை இணைக்கிறதுல இந்த நதி ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. நீர்வழி வணிகத்தில் இந்த இடம் ரொம்பவுமே முக்கியமானதாக விளங்குது. இதோட நம்ம நீளமான நதிகள் டாப் ஃபைவ் டாபிக் வந்து முடியுது. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது போல் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Bye bye.